அல்லாவுடைய தூதர் சுன்னாக அல்லாஹ் அவனுடைய அன்பை பாசத்தை அருளை நூறாக படைத்தான் அதில் ஒன்றை இந்த பூமியில் இறக்கிறான் தொண்ணூத்தி ஒன்பதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான் ஏன் அவனுடைய அடையாளர்களை நரகத்தில் நுழைவிக்கப் போகிறான் ஏன் இவர்களுக்கு இந்த நரக வேதனையை கொடுக்க போகிறாள் தூதர் முகமது பதிவு செய்கிறார்கள் ஒரு பெண் குழந்தையை தொலைக்கிறாள் தேடி வந்து அந்த குழந்தையை அந்த தாயிடத்திலே ஒப்படைக்கிறார்கள் ஒப்படைத்த மாத்திரத்திலேயே

இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா யாரும் இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா சஹாவாக்கள் சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் எப்படி போடுவாள் தான் பெற்றெடுத்த குழந்தை காணாமல் போய் கிடைத்த குழந்தை எப்படி நெருப்பில் போடுவாள்

அவனுடைய அடியார்கள் மீது நேசம் உள்ளவன் என் அர்த்தம் என் அர்த்தம் என் அர்த்தம் இந்த தாய் எப்படி அவனுடைய குழந்தையை நெருப்பில் போட மாட்டாளோ நெருப்பில் போட விரும்ப மாட்டாளோ அது போன்று அல்லாஹ் அவனுடைய அடியார்களை எப்படி நெருப்பில் போட விரும்புவான்